இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச Kesari. வீட்டில் ஒரு சின்ன விசேஷம் அப்படின்னா கூட நம்ம ரவை வச்சு தான் Kesari செய்வோம். இன்றைக்கி சேமியா வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி செய்திடலாம். செய்யறதுக்கு அதிகம் நேரம் எடுக்காது, நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் உருகி வந்ததும் நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கணும். இப்போது நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் சேர்க்கறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற நெய்யில் 1 கப்பு சேமியா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வறுத்த சேமியாவாக இருந்தாலும் ஒரு முறை நல்லா வறுத்துக்கலாம். நம்ம வறுத்துட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை வறுத்துக்கணும். இது நல்லா கலர் மாறி வருது பாருங்கள். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது தண்ணி சேர்க்கணும். 1 கப்பு சேமியாவுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவு சரியாக இருக்கும். இப்போது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பை அதிகப்படுத்தி காமிக்கும். இது கூடவே 2 பிஞ்சு அளவுக்கு Kesari கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. இது சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இந்த சேமியாவை வேக வச்சிடலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இதிலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு நசுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னா நம்ம சர்க்கரை சேர்க்கணும். இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் சேமியா எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது போல் இருக்குது. இது கொஞ்ச நேரத்திலே வற்றி வந்துடும்.
இப்போது கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம அதிகமாக நெய் சேர்க்கல. முந்திரி திராட்சை வறுக்கும்போது 2 ஸ்பூன், இப்போ கடைசியாக 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நம்ம ரவா கேசரி செய்கிறோம் அப்படின்னா அதிகமாக நெய் சேர்க்கணும். இந்த சேமியா கேசரிக்கு ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். இப்போது இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாம். கடாயில் ஒட்டாமல் இது திரண்டு வரும். அது வரைக்கும் இது போல் கலந்துக்கணும். இப்போது சேமியா கேசரி சூப்பராக தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கேசரி செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.